ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Ela gayu YouTube சேனலில் நடத்திட்டு இருக்கிற இளவரசனும் காயத்ரியும் அவங்கள பற்றி என்னோடய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளவரசனுக்கு பணம் நிறையா வந்துடுச்சுன்னு ஒரு திமிரு தெரியுது, நல்லாவே தெளிவாகவே தெரியுது. வீடியோலையும் சரி, அவரோட பொண்டாட்டிகிட்ட நடந்துக்கிற விஷயத்துலலாம் பார்த்தாவே நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது, பணத்திமிரு அதிகமாக இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்களே, நீங்கள் தான். அதை பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி இப்போ பணம் நல்லா இந்த என்ன ஒரு ஒரு ஒன்றுத்துக்கு இல்லாத வீடியோ போட்டாலும் வியூஸ் போகுது. அப்புறம் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? டெய்லி அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ போட்டால் வேலை முடிஞ்சுது. மாதம் ஒரு லட்ச ரூபா பக்கத்தில் சம்பாதிக்கிறாங்க சும்மாவே. என்னங்கிறீங்க? அப்போ வீடியோ இப்போது கார் வாங்கிட்டு அப்படி கார் வாங்கி இவனை அடுத்தது ஓட்டி பழகிட்டு நல்ல கார் வாங்குவா அப்படியாம்மா. அந்த பொண்ணு பாவம், அது அது உண்மையாக உண்மையாக நான் இல்லை நாடகமானு தெரில. அந்த பொண்ணை பிடிச்சி ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபிஃப்டி பர்சன்டேஜு அது நாடகமாக இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜு உண்மையாக தான் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. ரொம்ப நாள் வந்து நடிக்க முடியாது. மனசில் என்ன இருக்குதோ அதைத்தான் காமிக்கிறாப்படி போடுறாப்படி. வீடியோ போடுற போகிற அந்த பொண்ணை குற்றம் சொல்லியே வீடியோ போட்டுட்ருக்கிறாப்படி. கண்டிப்பாக இது ஏதோ உள்குத்தோடு தான் வீடியோ போட்டுட்ருக்கிறாப்படி. அன்னைக்கு சண்டை வந்ததுலேருந்து மறுபடி கூட்டிகிட்டு வந்து எக்ஸ்ட்ரா டார்ச்சர் பண்ணுறாப்படி. இது எங்கே போய் நடிக்கும் நீ நீடி எங்கே போய் நிற்கும் தெரில. ஆனால் நீங்கள் இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க, அவங்க வீடியோ பார்க்காதீங்க தயவுசெய்து. வேறு ஏதாச்சும் வீடியோ பாருங்கள், அதெல்லாம் பிளாக் பண்ணி விட்ருங்க. அவன் என்ன போய் நம்ம நாம் கமெண்ட்ஸ் பண்ணாமல் அவன் பிளாக் பண்ணுறது, நாம் அவனை பிளாக் பண்ணிட்டு போயிடலாம். என்னங்கிறீங்க? கரெக்டாக? நல்லா வீடியோ போடுறவங்கள சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா இல்லையா நல்லா இல்லைன்ட்டு விட்டுட்டு போங்க, அவ்வளோதான். சும்மா தேவையில்லாமல் அவனை போய் அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படி இப்படின்ட்டுலாம் போயிட்டுருக்காதீங்க. குழந்த பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி என்ன பண்ணால், குழந்த பிறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், இப்போ எல்லாம் நல்ல வருமானம் வருது, நல்லா தான் செய்வாங்க. அவங்கள சொல்லி தப்பு இல்லை, பணம் பணத்தை சொல்லி தான் தப்பு. சரியா? எல்லாம் மனுஷங்க மாற தான் செய்வாங்க. அவங்க அவங்கள போய் நான் ஏன் எதிர்பார்த்துட்டு உங்களுக்கு வந்தாலும் இது பண்ணுவாங்கன்னு நினச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பாருங்கள். பாய்.